அனைவருக்கும் வணக்கம். இதுவரை யாரெல்லாம் குருவாக இருந்தார்களோ அனைவருடைய பாதமும் பணிந்து இந்த பதிவு. நான் கரூர் அஸ்வ மணிமேகலை. நம்ம வந்து இப்போ 27 நட்சத்திரத்தில் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமான ஒவ்வொரு பதிவு நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரம். பூசம் அப்படிங்கிறது நிஜமாலுமே வந்து ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நட்சத்திரம். அதாவது நம்ம சனி பகவானுடைய நட்சத்திரம்னு அதை சொல்லுவோம். ஆனால் பூசம் அப்படிங்கிறது சாட்சாத் அந்த குரு பகவானே அவதரித்த நட்சத்திரம். அப்போ அந்த குரு பகவானுக்கு எப்படி அந்த நட்சத்திரத்தில் அவதரிச்சதுக்கு என்ன கதை அப்படின்னு பார்த்தோம்னா, பிரம்மாவினுடைய சனகுமாரர்கள் அப்படிங்கிறவங்க ஒரு குருகுல கல்வி கற்றுக்கணும், அடுத்த நம்ம கல்வி கற்றுக்கக்கூடிய அமைப்பு வேணும் அப்படின்னு பிரம்மாட்ட போகிறாங்க. பிரம்மாட்ட போகும்போது அவர் படைப்பு தொழிலை வந்து தொழிலாக செஞ்சுட்டு டைம் இல்லை அப்படிங்கிறாரு. சரி, நம்ம வந்து விஷ்ணு பகவான்கிட்ட போய் நம்மளுடைய குருகுல கல்வியை கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அப்போது விஷ்ணு வந்து லட்சுமி அம்மாட்ட பேசிகிட்டு இருக்காரு, பேசிகிட்டு இருக்காரு, பேசிக்கிட்டே இருக்காரு. அப்போது சரி, இது சரிப்படாது, நம்ம சிவபெருமான்கிட்ட போய் நம்ம கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அப்போ சிவபெருமான் இதை பார்த்துக்கிட்டு இருந்துட்டு, இந்த சனகுமாரர்கள் தன்னுடைய குருகுல கல்விக்காக வர்றாங்க, நம்ம குருவாக இருந்து அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால அவர் தன்னுடைய வயசை குறைச்சி, சிவபெருமான் வந்து வாலிபனாக தன்னுடைய வயசை குறைச்சி ஆலமரத்துக்கடியில் குரு பகவானாக அவதரிக்கிறார். அப்போ ஒரு ஆசானா அவதரிக்கக்கூடிய நட்சத்திரம் தான் பூச நட்சத்திரம். அப்போ பூச நட்சத்திரத்தில் குரு பகவான் ஆலமரத்துக்கடியில் குருவாக வீற்றிருக்கிறார். அப்போ அவர்கிட்ட போய் இவங்க குருகுல கல்வி கற்றுக்கிறாங்க. அதுதான் தட்சிணாமூர்த்தி. அதாவது அந்த குரு தட்சிணாமூர்த்தியாக சிவபெருமான் அவதாரம் எடுத்தது தான் எதற்காக? குருவாக இருந்து கற்றுக் கொடுப்பதற்காக தன்னை ஆசானாக அவதரித்த ஒரு நட்சத்திரம் தான் பூச நட்சத்திரம். சரி, இது குரு பிறந்த நட்சத்திரம். அப்போ குரு பிறந்த நட்சத்திரத்துக்கு ஒரு விஷயம் என்னன்னா, இவர்கள் தன்னுடைய ஆசிரியர் பணிக்கு முழுமையாக தகுதி பெற்றவங்க. ஏன்னா போதிக்கிறதுக்காக அவதரிச்ச நட்சத்திரம் தானே. அப்போ அந்த அமைப்பு இயல்பாகவே அவங்களுக்கு இருக்கும். இப்போ இந்த பூச நட்சத்திரத்தில் உண்டான ஒரு விஷயம் என்னன்னா, ஜீவ சமாதிக்கு உண்டான ஒரு நட்சத்திரம் இந்த பூச நட்சத்திரம். அப்போது இவர்கள் அதுக்காக ஜீவசமாதி போய் வழிபாடு பண்ணுவது அப்படிங்கிறத விட தன்னை பொறுமையாக தியான நிலை. ஏன் தட்சிணாமூர்த்தி அவதரித்த நட்சத்திரம்னு சொல்கிறோன்னா, அவர் எந்த நேரமும் அந்த தியானத்தில் இருக்கிறதுனால எந்த நேரமும் ஒரு கவலைகள், சிந்தனைகள் இதெல்லாம் இல்லாமல் மனசை எந்தையும் ஆழ்ந்த இடத்துல சித்தத்துவத்தில் வாழ்ந்தீங்க அப்படின்னா இந்த பூச நட்சத்திரம் எந்த கருமாவையும் கனெக்ட் பண்ண விடாது. இதனுடைய சிம்பிள் என்னென்னா, அதான் அம்புரா கொடுத்துருக்காங்க. புனர்பூசத்தினுடைய தனத்தாரை இல்லையா, அந்த அம்புரா தான், அதாவது பாக்ஸ் முன்னாடி வைக்கிற பாக்ஸ் தான் இதுக்கு சிம்பிளாக கொடுத்துருக்காங்க. அது மட்டுமல்ல, இதனுடைய மலர் என்னன்னா கருங்குவளை. கருங்குவளை தான் இதனுடைய மலராக கொடுத்துருக்காங்க. இப்போ இதனுடைய விலங்கு என்ன அப்படின்னா நம்ம ஆண் பூனை. இப்போ நம்ம புனர்பூசம் பெண் பூனைன்னு பார்த்தோம், பூசம் வந்து ஆண் பூனை. ஆனால் இதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு விருட்சம் அப்படிங்கும்போது அரச மரம் கொடுத்துருப்பாங்க. இப்போ நமக்கு தெரியும், ஒரு போதிக்கிறது, ஒரு தீர்ப்பு சொல்கிறது, நம்ம வந்து ஒரு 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 கட்ட பஞ்சாயத்து அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அரச மரத்துக்கடியில் உட்காந்து சொல்லுவாங்க. ஏன் அரச மரத்துக்கடியில் உட்காந்து? ஒரு புளிய மரத்துக்கடியில் உட்காந்து சொல்லலாம்ல, ஒரு வேப்ப மரத்துக்கடியில் உட்காந்து சொல்லலாம்ல, ஏன் அரச மரத்துக்கடியில் உட்காந்து சொன்னாங்கன்னா அந்த நீதியையும் நியாயத்தையும் நிலைநாட்டக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது அரச மரத்துக்கு உண்டு. அதனால தான் பூசம் அரசு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லக்கூடிய விஷயம். அப்போது அரசு அப்படின்றது அரசாங்க வேலைகள் பார்ப்பது என்பதுங்கிறது ஆளுமைத்தன்மை நிறைந்தது என்பது ஒரு கௌரவமான அந்தஸ்தை பெற்ற நட்சத்திரம் என்பது பூச நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். அது மட்டுமல்ல, இதனுடைய பறவை வந்து பார்த்திங்கன்னா காகம் கொடுத்துருப்பாங்க. அப்போது காக்கா தான் அதனுடைய பறவை. அப்போ என்னென்னா பூச நட்சத்திரம் வர நாட்களில் நம்ம ஒரு இறந்து போனவங்களை வழிபாடு செய்வது, காகத்துக்கு உணவளிப்பது. காகம் இயல்பாகவே பூச நட்சத்திரத்துக்காரவங்க காக்கா வந்து அவங்களுடைய சாப்பாட்டில் டிஸ்டர்ப் பண்ணும். அப்போ சாப்பிடும் போதெல்லாம் காக்காய்க்கு ஒரு கை சாதம் வச்சு அதை நம்ம வச்சுக்கிட்டு வர்ற விஷயங்களை குழந்தைகளுக்கு ஃபாலோ பண்ணி கொடுத்தீங்கன்னா பூச நட்சத்திரம் செமையாக ஆக்டிவேட் ஆகும். அது மட்டும் இல்லை, பூச நட்சத்திரத்தினுடைய வெற்றி சின்னம் வந்து பார்த்திங்கன்னா அம்மிக்கல்லை கொடுத்துருக்காங்க. இது ஏன் அப்படின்னா அம்மிக்கல் அது பூசம். நீங்கள் நிறைய ஒரு விஷயங்கள் இருக்குது. இப்போ அதில் சூரியன்லாம் இருந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், சூரியன் செவ்வாயெல்லாம் பூச நட்சத்திரத்தில் அந்த நட்சத்திரத்தில் தான் பிறக்கணும்னு அவசியம் இல்லை. பூச நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் உட்காந்து திசை நடந்துச்சு அப்படின்னா அம்மியில் நீங்கள் அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள். ஏன்னா பாறை சனி வந்து சூரியனும் சனியும் குழி, அதாவது பாறை கல்லில் இருக்கக்கூடிய குழி. அப்போது குழிப்பணியாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம், இந்த கல்லில் அரைச்சி சாப்பிட்றது, செக்கில் ஆட்டி சாப்பிட்றது, இதெல்லாமே வந்து அந்த பாறைக்குண்டான ஒரு விஷயம். அப்போது அந்த பூச நட்சத்திரம் வந்து அம்மிக்கல் அதனுடைய வெற்றி சின்னமாக அதில் உட்காந்து ஒரு கிரகம் திசை நடத்துச்சுன்னா நீங்கள் அதெல்லாம் இயல்பாக இயற்கையோட ஒன்றி வாழும்போது இது அற்புதமான ஒரு விஷயத்த சொல்லும். அது மட்டும் இல்லை, இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய குண அதிசயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூச நட்சத்திரம் 1ஆம் பாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நிஜமாலுமே பூச நட்சத்திரம் 1ஆம் பாதம் ஒரு பெருமை வாய்ந்த மனிதர்கள், தன்னலம் இல்லாத மனிதர்கள், எதா இருந்தாலும் ஒரு பெரும்போக்காக பார்க்கக்கூடிய அமைப்பு, அரசு வேலைகள்லாம் இருக்கக்கூடிய, அரசு வேலைகள் எல்லாம் இருக்கக்கூடிய அமைப்பு, தர்ம சிந்தனைகள் கொண்டது. இந்த மாதிரி பஞ்சாயத்துங்கிறது, பொது காரியங்கள்ங்கிறது, குமாஸ்தாங்கிற ஒரு விஷயம், நீதிபதியாக இருக்கிற ஒரு விஷயம், இதுக்கெல்லாம் கூட இந்த நட்சத்திரத்துக்கு தீர்ப்பு சொல்லக்கூடிய விஷயங்களில் வந்து ஒரு டிசிஷன் எடுக்கக்கூடிய விஷயங்களில் உபதேச ஞானியாக ஆசிரியராக பணிபுரியறதுக்கெல்லாம் இந்த நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் அருமையாக இருக்கும். ரெண்டாம் பாதம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரெண்டாம் பாதமும் அதுவும் சிறப்பு வாய்ந்தது தான். ஆனால் கொஞ்சம் கோபங்கள் இருக்கும். ரெண்டாம் பாதமும் நாலாம் பாதமும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் முன்கோபங்கள் அதிகமாக இருக்கும். ஆனால் பார்த்திங்கன்னா இவங்களுக்கும் அந்த ஆசிரியர் பணி விஷயங்கள் இருந்தாலும் கொஞ்சம் புத்திசாலித்தனம் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் சுயநல போக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் ரெண்டாம் பாதத்துக்கு வரும். நாலாம் பாதத்துக்கும் அதே தான் வரும். அதே மாதிரி கொஞ்சம் ஸ்திரீகளிடம் பழக்க வழக்கங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது பூச நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துக்கு உண்டு. இப்போ மூணாம் பாதம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னம்னா மூணாம் பாதம் சொந்த பந்தங்கள்கிட்ட சக மனிதர்கிட்ட ரொம்ப க்ளோஸாக பழகும். ரொம்ப ஒரு வெளிநபர், இவங்க அடுத்த வீட்டுக்காரவங்க அடுத்த வீட்டு பிள்ளைங்கள்லாம் பார்க்காது. அவங்கக்கிட்டையும் அவ்வளோ ஒரு க்ளோஸாக சொந்தக்காரவங்க மாதிரி பழகும். சக மனிதரையும் ஃப்ரெண்ட்ஷிப்பாக பழகிற அம்சம். குடும்பத்தில் இருக்கிற நபர்கள் இவங்க வசதி இருக்கிறவங்க இவங்க வசதி இல்லாதவங்க அப்படிலாம் பார்க்காது. எல்லாத்தையும் சமமாக எல்லாரிடமும் சந்தோஷமாக மனமகிழ்ச்சியோடு பழகக்கூடிய, பாரபட்சமில்லாமல் பழகக்கூடிய அமைப்பு யாருக்கு அப்படின்னா மூணாம் பாதத்திற்கு. அது மட்டுமல்ல, அந்த குணம் அவர்களுடைய வளர்ச்சிக்கு அருமையான ஒரு கர்மாவை எடுத்துகிட்டு அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிற அமைப்பை மூணாம் பாதத்துக்கு கொடுக்கும். நாலாம் பாதம் அப்படிதான். பெண்களால் கொஞ்சம் பாதிப்புங்கிற ஒரு விஷயமா, பெண்களுக்கு ரொம்ப அடிக்ட் ஆகிற ரொம்பங்கிற ஒரு விஷயத்த பெண்களிடம் பழகிறதுக்கு ரொம்ப ஆசைப்படுறவங்களா இருப்பாங்க. சிநேகிதங்கள் அதிகமாக, பெண்களை சம்பந்தமான சிநேகிதங்கள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இவர்களும் கல்வி கற்றுக்கிறதும் சரி, கல்வி கற்றுக் கொடுக்கறதுலையும் சரி ரொம்ப ஆர்வம் மிக்கவங்களா இருப்பாங்க. பேங்க் சம்மந்தப்பட்ட துறைகளில் இவங்கெல்லாம் வேலை பார்க்கறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கும். அது மட்டும் இல்லை, இன்னும் இவங்க வந்து ஒரு சண்டை போடுறதுங்கிறது, முன்கோபியாக இருக்கிறதுங்கிறதுல நாலாம் பாதத்துக்கு உண்டான ஒரு அமைப்பு. பூச நட்சத்திரத்துக்கு இது ஒரு அற்புதமான, ஏன்னா ஒரு மோட்ச ராசியில் ஒரு சித்தத்துவத்தை, அதாவது ஒரு ஜீவசமாதியை, ஒரு குரு ஆழ்ந்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு அவதாரத்தை, தட்சிணாமூர்த்தி அவதாரம் எடுத்த நட்சத்திரத்தில் பிறந்த இவங்க என்றைக்குமே வாழ்க்கையினுடைய அனுபவங்களையும் சொந்த பந்தத்தினுடைய அருமைகளையும் தன்னுடைய கருமாக்களையும் இளமையிலேயே உணர்ந்து பக்குவப்பட்டு வருவாங்கங்கிறது மாற்றுக்கருத்தே இல்லை. அவ்வளோ ஒரு அதி அற்புதமான பொறுமையான நிதானமான ஒரு தர்ம சிந்தனையோடு இருக்கக்கூடிய அருமையான, மற்றவர்களுக்கு போதிக்கக்கூடிய, மற்றவர்கள் கர்மாவை தீர்க்கக்கூடிய ஒரு இடத்துல, மற்றவர்களுடைய வளர்ச்சிக்கு உதவி பண்ணக்கூடிய ஒரு இடத்துல இந்த நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் இருக்கும். மீண்டும் அடுத்த ஒரு நட்சத்திரத்தில் ஒரு சிறப்பான பதிவை பார்க்குறோம். ஒரு நட்சத்திரத்தினுடைய முக்கியமான டிப்ஸ் இன்னொரு நட்சத்திர பதிவில் கொடுப்பேன். அதனால் நீங்கள் உங்கள் உங்கள் நட்சத்திரத்தை மட்டும் பார்க்காதீங்க. ஏதோ ஒரு நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான டிப்ஸை இன்னொரு நட்சத்திரம் பேசிகிட்டு இருக்கும்போது தானாக வரும். அது ஒரு அருமையான அற்புதமான வாழ்க்கையினுடைய திறவுகோலாக இருக்கும். அதனால் எல்லா நட்சத்திரத்தையும் பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கருத்துக்களும் விமர்சனங்களும் வரவேற்கப்படுகிறது.